ஒவ்வொரு வாரமும் ஜும்மாக்கு ஆரம்பிக்கிற பொழுது, வெள்ளிக்கிழமை வருகிற பொழுது என்னுடைய உள்ளம் சொல்ல வேண்டும், இன்றைய நாள் நான் ஒரு ஒட்டகத்தின் நன்மையை, ஒரு மாட்டினுடைய நன்மையை, ஒரு ஆட்டினுடைய நன்மையை தவற விட்டு விடக் கூடாது. என்னிடத்திலே ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து, மாட்டினை குர்பானி கொடுத்து நன்மையை பெற்றுக் கொள்வதற்குரிய வசதி என்னிடத்திலே கிடையாது, நான் ஏழை. ஆனால் அல்லாஹ் எனக்கு இலவசமாக வழங்குகிறான். ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருட நன்மை இழந்துவிட என்னால் முடியாது, நான் இழந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு வருடமும் வருடம் முழுக்க நோன்பு நோற்பதற்கும் வருடம் முழுக்க நின்று வணங்குவதற்கும் உரிய சக்தி எனக்கு கிடையாது. ஆனால் இலவசமாக அதனுடைய ரப்பு எனக்கு வழங்குகிறான். ஒரு ஜும்மாவுக்கும் இன்னொரு ஜும்மாவுக்கும் இடைப்பட்ட காலத்தில் அதையும் தாண்டி மூன்று நாட்கள் பத்து நாட்கள் என்னுடைய சிறிய பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு. விட்டுவிட என்னால் முடியாது. பாவங்களை தவிர்ந்து கொண்டு வாழ்வதற்கு நான் ஒன்றும் வழக்கும் கிடையாது. என்னுடைய உள்ளம் சொல்ல வேண்டும், என்னுடைய உள்ளத்தில் அந்த உணர்வு வர வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று இமாம் மிம்பரில் ஏறி பாங்கு சத்தம் ஒலிப்பதற்கு முன்னர் பள்ளி வாசலின் சுஜூதில் என்னுடைய நெற்றிப்பட்டுகள் வைக்கப்பட வேண்டும். அல்லாஹுடைய மாளிகைகள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளில் பெருநாள் தினங்களை போன்று நிரம்பி வழிய வேண்டும். இந்த மாற்றங்களை குர்ஆனையும் சுன்னாவையும் நேசிக்கிற ஒரு சமூகம், அல்லாஹுவின் தூதரை உயிரை விட நேசிக்கிற சமூகம் கட்டாயம் செய்தாக வேண்டும், கட்டாயம் செய்தாக வேண்டும். தவிர்ந்து கொள்ள முடியாத, காரணம் சொல்ல முடியாத ஒரு கடமை இது. அன்புக்குரியவர்களே, என்னுடைய உள்ளத்தில் என்னுடைய ரப்பு தான் எனக்கு முக்கியம், என்னுடைய ரப்பினுடைய வாழ்க்கை தான், என்னுடைய ரப்பினுடைய நேசம் தான் எனக்கு முக்கியம் என்றால் இந்த உலகத்தின் சொந்தங்களை சுகங்களை விட்டுவிட்டு அல்லாஹுக்காக ஓடி வருகிற உணர்வு வரும். அன்புக்குரியவர்களே, இந்த வாரம் கடந்து அடுத்த வாரத்தை அடைவதற்கான நிச்சயம் எனக்கும் உங்களுக்கும் கிடையாது. இந்த மிம்பரில் இருக்கிற நான் அடுத்த வாரத்தை சந்திக்கிற பொழுது என்னை ஒரு ஜனாசாவாக உங்களில் பலர்கள் வந்து சுமந்து சென்று அடக்கிவிட்டு வந்து விடலாம். இங்கிருக்கிற உங்களையும் நிறைய பேர் ஜனாசாக்களாக சந்தித்து விடலாம். வாழ்க்கையின் நாற்பது ஐம்பது அறுபது என்று வருடங்களை கழித்து விட்டோம். ஆனால் ஜும்ஆக்களில் ஒரு நூறு சலவாத்து கூட சொன்னது கிடையாது. ஜும்ஆக்களில் ஒரு நாள் கூட குர்ஆனை உட்கார்ந்து ஓதியது கிடையாது. பள்ளிவாசலுக்கு நேரத்தோடு வந்து அல்லாஹ்விடத்திலே வெள்ளிக்கிழமையில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிற நேரத்தை எதிர்பார்த்து கையேந்தியது கிடையாது. நேர காலத்தோடு வந்து எங்களுக்கு கிடைக்கிற இடத்திலே உட்கார்ந்து அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்பார் செய்தது கிடையாது. வெள்ளிக்கிழமைகளில் அல்லாஹ்வுடைய மலக்குகள் சூழ்ந்திருக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய மலக்குகளிடத்திலே எத்தனை முறை எங்களுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இமாம் மிம்பரில் ஏறுகிறதுக்கு முன்னால் மலக்குகள் வாசலிலே நின்று பதிவு செய்வார்களே, அந்த வாசலில் எத்தனை தடவை என்னுடையதும் உங்களுடையதும் பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுக்காக வாழ வேண்டியவர்கள் நாம் என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்?